Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மும்பையில் ரூபாய் நூற்றி பத்தொம்போது கோடி செலவில் ரொம்ப பிரம்மாண்டமான நாலு அடுக்கு மாடி கொண்ட ஒரு மாடி வீடை கட்டியிருக்கிறாரு. வீட்டை கட்டினது யார்? வீட்டோட ஓனர் யார்? அதுவும் அந்த வீடு கட்டியிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா மும்பையிலேயே ரொம்ப பிரபலமான ரெண்டு நடிகர்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த வீடு புதிதாக கட்டி கொண்டிருக்கிறார்கள். சுமார் நூற்றி பத்தொம்போது கோடிக்கு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீட்டோட ஓனரை பற்றி தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வீடு தாங்க இந்த மும்பையில் நூற்றி பத்தொம்போது கோடிக்கு கட்டப்படுற வீடு. இந்த வீடு யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலிவுட்டில் முன்னணி நடிகரான ரன்வீர் சிங் அவர் தாங்க. அவருடைய வீடு தான் இது. இது வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு மும்பை பாந்த்ரா மேற்கு பகுதியில் தான் இவருடைய வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இவருடைய வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் ஷாருக்கான், சல்மான் கான் இவங்களோட ரெண்டு பேர் வீடு கூட அங்கே தான் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கு பக்கத்துலேயே இவர் கட்டுறதுனால ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுறாரு இவர் வீடு. ரன்வீர் சிங் வாங்கியுள்ள சாகர் ரேசம் என்ற புதிய அடுக்குமாடி கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இவர் வந்துட்டு பாலிவுட்டின் முன்னணி நடிகையான தீபிகா படுகோனாவை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. ரன்வீர் சிங் தற்போது சர்க்கஸ், ராக்கி அவுர் ராணி கி பிரேம் கஹானி ஆகிய படங்களில் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வர்றாரு. சல்மான் கானும் ஷாருக் கான் வீட்டு பக்கத்துலேயே இவர் கட்டுறதுனால வேற மாதிரி வீடு சூப்பராக கட்டுறாரு. இந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது கோடி. நூற்றி பத்தொம்போது கோடி கொண்ட நான்கு அடுக்கு மாடியாக இவர் கட்டுறாரு. இதை வந்துட்டு sixteen point seventeen point eighteen point nineteen point ஆகிய தளங்களில் அந்த வீடு அமைந்திருக்கிறது. மொத்தம் இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு சதுரடியாக இந்த வீட்டோட அளவாக அமைஞ்சிருக்கிறது. மாடி பகுதி மட்டும் ஆயிரத்தி முந்நூறு சதுரடியும் கூறப்படுகிறது. அப்படின்னா சுமார் இந்த வீட்டு வீட்டில் மட்டும் பத்தொம்போது காருங்களை நிறுத்த முடியுமாங்க. அந்த மாதிரி அளவுக்கு ரொம்ப வசதி கொண்டதாக பிரம்மாண்டமாக கட்டினுக்கிறாரு. இந்த இடத்தோட பத்திரப்பதிவுக்கு மட்டும் செலவு போட்ட பணம் செவன் பாயிண்ட் தேர்ட்டீன் குரோங்க, ஏழு புள்ளி பதிமூணு கோடி அப்படின்னு கூறப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நண்பர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணியிருக்கிற நண்பர்களுக்கும் சப்போர்ட் பண்ண போகிற நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான ஒரு செய்தியுடன் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Ave Maria சேனலுடைய ஜேம்ஸ்.